கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு கட்டியிருக்கிற ஒரு 2 BHK வீடு தான் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் வடக்கிபாளையம் பிரிவுலேருந்து ஜஸ்ட் ஒரு 4 km travel பண்ணால் இந்த சைட் ரீச் பண்ணிடலாம். ஒரு 4.5 சென்ட் சவுத் ஈஸ்ட் ஃபேசிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேசிங் மெயின் டோர் வச்சு இந்த வீடு கட்டியிருக்காங்க. 40க்கு 50ங்கிற அளவில் ஒரு தென்கிழக்கு corner site, 4.5 cent land area. Gate open பண்ணி என்ட்ரு ஆனோன்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒரு அவுட்டர் டாய்லெட் ஸ்டேர்கேஸ் கீழே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ஃபர்தராக பார்ப்போம். டீக் வுட்டில் டிசைன் பண்ண மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோம்னா 16 பை 16 சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஷியஸான ஹாலுங்க. இந்த வீட்டோட கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கம்ப்ளீட்டாக ரெட் பிரிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் போஸ்ட் தான் போட்டிருக்காங்க, கட் பில்லர் இல்லைங்க. நெக்ஸ்ட் கிச்சன் பார்த்துடலாம். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16 அப்படிங்கிற மாதிரி சைஸில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஸ்பேஸோட கொடுத்துருக்காங்க. கிச்சன் தனியாக ப்ளஸ் டைனிங் தனியாக இருக்குங்க. கிச்சன்லையுமே ஸ்டோரேஜுக்கு கடப்பாக்கல் யூஸ் பண்ணி ஷெல்ஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் கவுண்டருக்கு கிரானைட் யூஸ் பண்ணி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியாவில் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல வென்டிலேஷன் ப்ளஸ் லைட் இருக்குங்க. அங்கேயுமே உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப் வச்சு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ரெண்டு பெட்ரூமுங்க, அதையும் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம். அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச் வாஷ்ரூமோட வந்துருங்க. லாஃப்ட் ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே ஸ்டோரேஜுக்கான ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 10. இது வந்து ஒரு கிட்ஸ் பெட்ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அட்டாச் வாஷ்ரூமோட வருதுங்க. ரெண்டுலேயுமே வாஷ்ரூமோட சைஸ் சேம் தான். ரெண்டு பெட்ரூம்க்கு சென்டரில் பூஜா ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. பூஜா ரூம்லேயும் ஷெல்ஃப்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடிஷ்னலாக நம்ம எதுவும் ஷெல்ஃப் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி தேவை இருக்காதுங்க. நீங்கள் அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு வடக்கிபாளையம் பிரிவுலேருந்து வடக்கிபாளையம் போகிற அந்த மெயின் ரோட்டில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. பஸ் ரூட்டுங்க அது. பஸ்லேருந்து இறங்கி நீங்கள் வீடு வரைக்குமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்துடலாம். ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே தான் இருக்கும் வீடு. கீழே உங்களுக்கு ஒரு ஸ்டேர் கேஸ் கீழே ஒரு டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக இதோட சேர்த்து உங்களுக்கு இந்த வீட்டில் மூணு டாய்லெட் இருக்குங்க. ரெண்டு பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட் ப்ளஸ் இது ஒன்று அடிஷ்னலான ஒரு டாய்லெட். ஸ்டேர் கேஸ் கீழே தான் உங்களுக்கு செப்டிக் டேங்க்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட buildup ஏரியா பார்த்தீங்கன்னா 1300 square feet buildup area. Land area நான் முன்னாடி மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஒரு 4.5 சென்ட், 50க்கு 40, கிட்டத்தட்ட 2000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கார்னர் சைட் இது. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. லேஅவுட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு ஆயிடுச்சுங்க. எல்லா வீட்லேயுமே ஆல்மோஸ்ட் ஆக்கியபைடாக தான் இருக்குங்க. இந்த வீடை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே கொடுத்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் இந்த வீட்டுக்கு உங்கள் கோட் பண்ணுறது 67 lakhs. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். Thank you so much for watching.